சத்தமில்லாமல் நடந்த ஒரு மாற்றம். இது ஒரு நாள் நடந்தது இல்லை. இது மெதுவாக நடந்த ஒரு மாற்றம். கவனிக்காத ஒரு ஊடுருவல் தமிழ்நாடு வேலை கொடுத்தது. ஆனா அதே நேரத்துல தன் பிள்ளைகளை பின்தள்ள ஆரம்பிச்சது. ஒரு காலத்தில் வெளிமாநில தொழிலாளி என்றால் கட்டுமானம், சுமை, கடின வேலை. ஆனா இப்போ தொழிற்சாலை, ஹோட்டல், டெலிவரி டாட் வேர்ஹவுஸ், விவசாயம், எங்க பார்த்தாலும் அதே முகங்கள், அதே மொழி, அதே குழுக்கள். இப்போ தமிழ்நாட்டில் வெளிமாநில தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் இல்ல, கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். உள்ளே நுழைந்த இடங்கள் தொழிற்சாலை, textile belt, leather units dot automobile corridor. Shop ஃப்ளோர்ல தமிழே இல்ல. தமிழ் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் லாங்குவேஜ் ஆகிட்டது. ஹோட்டல் அண்ட் சேவை, டீ கடை, biryani hotel, fast food stall. Cook வெளிமாநிலத்தவர், helper வெளிமாநிலத்தவர், கிளீனர் வெளிமாநிலத்தவர். தமிழனை பார்ப்பதே அரிது. ஏன் அப்படின்னா தமிழன் கேள்வி கேட்பான், சம்பளம் பேசுவான், லீவ் கேட்பான். அதனால சிஸ்டம் லோக்கலை மெதுவாக வெளியே தள்ளுது, மைக்ரண்டை மெதுவாக முன்னே கொண்டு வருது. இதுதான் முக்கியமான பகுதி. டெல்டா மாவட்டங்கள், கரும்பு, நெல், வாழை, பருத்தி. இப்போ விவசாய கூலி யாரு? தமிழன் இல்ல. நடவு, களை, அறுவடை அனைத்திற்கும் குழுவாக வரும் வெளிமாநில தொழிலாளர்கள். ஒரு விவசாயி சொல்றாரு, இவங்க இல்லைன்னா வயலில் வேலை நடக்காது. இன்னும் சொல்ல போனால் என் கம்பெனியில இவர்கள் இல்லை என்றால் வேலையே நடக்காது. நாங்கள் 30 பேர் என்றால் அவர்கள் 600 பேர் இருக்கிறார்கள். அதனால இப்பெல்லாம் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்று தைரியமாக சொல்கிறார்கள். தமிழனுக்கு தமிழன்தான் எதிரி, வேற யாரும் இல்ல. என் கம்பெனியில வேறு மாநில மேனேஜர் தான். அவர் அவர் மக்களை இங்கு உள்ள நுழைத்து 20% ஆக்கிவிட்டார். அதிலும் பலர் எளிதில் ஸ்டாஃப் ஆகிட்டாங்க. ஆனா நம்மாளு 4 வருஷம் வேலை செஞ்சுட்டு வெளில போறான் ஸ்டாஃப் ஆக முடியாம. இதுல என்ன கொடுமன? இதுக்கு ஹெல்ப் பண்றதும் நம்ம ஆளுதான். ஏன்னா அப்பதான் அவனுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அவனுங்க வேலை மட்டுமா செய்யறனுங்க? தைரியமாக எல்லா குற்றங்களையும் செய்யறனுக்க போலீஸ் நம்ம மேல கூட ஈஸியா கை வைப்பாங்க. ஆனா அவனுங்க மேல யோசிச்சு தான் செய்வாங்க. இது புரியாம நம்ம பயலுங்க மானம் ரோஷம்னு சொல்லிக்கிட்டு இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற வேலைய ஃபுல்லா இழந்துட்டானுங்க. இங்க நம்மள தவிர எல்லாருமே முதலாளியா தான் இருக்கான். டீ கடை முதல் தங்க மாளிகை வயிறைக்கும் வச்சிருக்கான். அதுவும் இங்க சம்பாரிச்சே. இப்படியே போச்சுன்னா கொஞ்ச நாள்ல நம்ம மைனாரிட்டி ஆகிடுவோம் இங்க. இப்பவே கேள்வி கேக்குறான். இங்க வந்து நம்மள ஆனா அவனுங்க ஊருக்கு போய் நம்ம இப்படி பேசணும்னா அவ்வளோதான், நம்ம கதை முடிஞ்சுது. நிறைய வேலை இருக்குது இங்க, கௌரவம் பாக்கமா செய்யுங்க. முதலாளிகளும் தமிழனுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க.